Aura Devotional நேயர்களுக்கு வணக்கம். இன்று பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிட ரத்னா திருமதி மீனா ஞானசேகரன் அவர்களை நம் அரங்கத்திற்கு அழைத்திருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் பற்றி இன்றைக்கி பேசலாம். இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இன்னும் ஆகலைன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறையா ஜோதிட முறைகள் இருக்குது பலன் சொல்கிறதுக்காக. உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து பாரம்பரிய ஜோதிட முறை இருக்குது, நியூமராலஜி இருக்குது, நேமாலஜி இருக்குது. இந்த பிரசன்ன ஜோதிடம் கூட ரொம்ப பிரபலம். அந்த கேரள பிரசன்னம், வெற்றிலை அதெல்லாம் பார்ப்பாங்க.
ஜோதி
அதெல்லாம் வந்து பிரபலமான முறைகள். அதில் வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம்ங்கிறது வந்து மிக பழமையான தெய்வீக தன்மை உள்ள ஒரு சாஸ்திரம்ங்க அது. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் இதை தான் பயன்படுத்தினதாக சொல்லிக்கிறாங்க. அரசர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட சாஸ்திர முறைன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு ராஜா வந்து இப்போ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் பார்க்குறீங்க. அவங்க எங்கே கங்கை கொண்டான்ங்கிறாங்க, கடாரம் கொண்டான், எல்லா நாடுகள்லையும் போய் வெற்றி கொண்டு வெளியில் வந்தாங்கல்ல. அதுக்கெல்லாம் அவங்க எந்த முறையை பயன்படுத்தி நேரத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த பஞ்சபட்சி முறை தான். குறிப்பாக மன்னர்கள் தான் அதை பயன்படுத்தினாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த முறைக்குன்னு ஒரு சில தத்துவம் இருக்குது. என்னன்னு சொன்னால், பஞ்சபட்சி முறையை வந்து தவறாக மட்டும் நம்ம பயன்படுத்தவே கூடாது, அது நம்மளை திருப்பி தாக்கும் அப்படிங்கிற ஒரு இது உண்டு. இதில் வந்து ஆதிக்கால கதை என்னான்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் பார்வதிக்கு அருளி செய்த சாஸ்திரம் இதுவும். அந்த சிவபெருமான் பார்வதிக்கு கொடுத்ததை பார்வதி அவர்கள் வந்து பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு அதை கொடுத்தாங்க. ஏன்னா அசுரர்களை வெல்லுவதற்காக இந்த சாஸ்திரத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க முருகன். முருகர் வந்து அகஸ்தியருக்கு கொடுத்ததாகவும், அகஸ்தியர் 18 சித்தர்களுக்கு அருளி செய்ததாகவும் இதுக்கு ஒரு கதை உண்டு நமக்கு. பஞ்சபட்சி சாஸ்திரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 பறவைகளை அவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இந்த 5 பறவைகளையும் ஐம்பூதங்களோட தொடர்பு படுத்துகிறாங்க. பஞ்சம்னா 5, பட்சின்னா பறவைகள்னு உங்களுக்கு தெரியும்.
5
இந்த 5 பறவைகளை செலக்ட் பண்ணி அந்த 5 பறவைகளையும் 5 பூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு இருக்குல்ல, இந்த 5
5 பட்சி. அது எந்த பட்சின்னு தெரிஞ்சுக்கலாமா மேடம்?
அது எந்தெந்த பட்சின்னா, இப்போ நிலம் அப்படின்னு சொன்னால் வல்லூரை அதுக்கு வைக்கிறோம்.
ஓ
நிலம் பூதம், அதுக்கு வந்து வல்லூரை வந்து அதுக்கு கனெக்ட் பண்ணுறாங்க.
ம்
அதே மாதிரி அடுத்தது நீர், நீருக்கு வந்து ஆந்தையை கனெக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்புறம் நெருப்பு, நெருப்புக்கு வந்து காகத்தை கனெக்ட் பண்ணுறாங்க. காற்றோட வந்து கோழியை கனெக்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி ஆகாயத்தோட ஆடும் மயிலை கனெக்ட் பண்ணுறாங்க. அதனால் இந்த 5 பட்சிகளையும் இந்த ஐம்பூதங்களோட கனெக்ட் பண்ணுறாங்க. என்னென்ன பட்சிகள்னு கேட்டிங்கன்னா, வல்லூர், அதாவது கருடன், ஆந்தை, காகம், கோழி, மயில். எந்தெந்த பஞ்சபூதங்களோட இதை கனெக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சையும் வரிசையாக இந்த 5 பூதங்களோட கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஜோதிடர்கிட்ட போக முடியாது. ஒரு நேரம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னா எல்லாரும் ஒரு நேரம் சின்ன நேரம் பார்க்க, ஒரு விஷயம் பண்ண, ஒன்னொன்றுத்துக்கும் நம்ம ஜோதிடரை நாடி போக முடியாது. அவங்க ஒன்னொன்றுத்துக்கும் நம்ம கேட்டு குறிக்க முடியாது. சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்மளே தெரிஞ்சுக்கணும், மக்களே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அதுக்கு என்னன்னா, இப்போ ஒரு ஒருத்தவங்களும் தங்களுக்கு உரிய அந்த பட்சி என்னங்கிறத மொதல் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். அது ரொம்ப சிம்பிள். அந்த மெத்தட் என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களோட பட்சி என்னான்னு பார்க்க உங்கள் பேரோட முதல் எழுத்தை வச்சு நீங்கள் இந்த 5 பட்சிகளோட உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் கனெக்ட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் இந்த 5 பறவைகளோட கனெக்ட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன பட்சி, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பட்சி ஆளுமை செய்யும் அவங்கள. இப்போ என்ன ஒரு பட்சி ஆளுமை செய்யும், உங்களை ஒன்று, எல்லாரையும் ஒரு ஒரு பட்சி ஆளுமை செய்யும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, உயிரெழுத்துக்கள் இருக்குல்ல 12, அதில் வந்து அ, ஆ, ஐ, ஔ இந்த 4 எழுத்தும் வல்லூருக்கு உடையது. அதாவது பேர் எழுத்துக்கள் இதில் ஆரம்பிக்கணும்.
ஓ.
இப்போ முதல் எழுத்து ஆ, ஆ, ஐ, ஔ, இதெல்லாம் வந்து எதுக்கு இந்த எழுத்துக்கள் ஆரம்பிக்கிறதெல்லாம் யாரோட தொடர்புடையதுன்னா வல்லூர். அதுக்கு அடுத்தது இ, இ. இ, ஈ வந்து பருந்தோட தொடர்புடையது. உங்கள் பேரில் வந்து முதல் எழுத்து ஈயாவும் ஈஎன்னாவாகவும் இருந்தால் அது வந்து பருந்தோட தொடர்புடையது. உ, உ அப்படிங்கிற இந்த 2 எழுத்தும் நம்மளுக்கு வந்து காகத்தோட தொடர்புடையது. அதே மாதிரி ஏ, ஏ அப்படிங்கிற இந்த 2 எழுத்தும் கோழியோட தொடர்புடையது.
ஓ.
அடுத்த 2 எழுத்து ஓ, ஓ, அது ரெண்டும் மயிலோட தொடர்புடையது.
ம்.
நீங்கள் கேட்கலாம், இப்போ 12 எழுத்தும் வந்துருச்சு உயிர் எழுத்து. ஆ, ஆ, ஐ, ஔ அது வந்து வல்லூர் கருடனோட தொடர்புடையது.
ஐ ஓ.
இ, ஈ ஆந்தையோட தொடர்புடையது. உ, உ காகத்தோட தொடர்புடையது.
ஓ.
ஏ, ஏங்கிறது வந்து கோழியோட தொடர்புடையது. கடைசியாக ஓ, ஓ, அது திருப்பி பார்த்தா பிரணவ மந்திரம் ஓம் மாதிரி இருக்கும், மயில் விரிச்சு.
ம். சரி சரி.
மயில் வந்து நம்ம கடைசி ஓ, ஓவோட தொடர்புடையது. இப்போ 12 எழுத்துக்களும் சொல்லணும். இப்போ அன்பழகன் ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்க, அவருக்குரிய பட்சி என்ன? ஆனா வல்லூர்.
ஒரு
முதல் இந்த 5 பட்சிகளையும் வரிசையாக நீங்கள் பார்த்துக்கணும். என்னென்ன பட்சி? வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில்.
ஆந்தை, காகம், கோழி,
இப்போ ஆனா, ஆவண்ணா, ஐயன்னா, அவ்வண்ணான்னு ஆரம்பித்தவங்களுக்கெல்லாம் அவங்கள யார் ஆட்சி ஆளுமை செய்வாங்கன்னா வல்லூர் கருடன்கிற பட்சி தான் ஆளுமை செய்யும் அப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், இப்போ உங்கள் நேம் என்ன மேடம்?
ராதிகா.
ராதிகா மேடம். இப்போ ரான்னு வருதே மேடம், எனக்கு எந்த பட்சி ஆளுகை செய்யும்?
ஆமாம்.
இல்லை சிவராமன் அப்படின்னா அவருக்கு வந்து இந்த உயிரெழுத்தே ஆரம்பிக்கலை அப்படின்னா நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். எளிமையாக சொல்கிறேன், இக்கு ப்ளஸ் ஆன்னு பிரின்னாலாம் எல்லாருக்கும் வராது. அதனால் ரான்னு வரும்போது நல்லா லென்த்தியாக இழுத்து பார்த்தீங்கன்னா ரா அப்படின்னா ஆன்னு தானே வருது.
ஆமாம்.
அதனால் நீங்கள் முதல் ஆனாவோட எழுத்துக்குரிய வல்லூர் தான் உங்கள் பட்சின்னு சொல்லணும்.
சரி சரி. வல்லூர்.
இப்போ இன்னொருத்தர் சிவராமன் அப்படின்னு இருக்கார். சிவராமன் பேரில் முதல் எழுத்தை நல்லா இழுத்து உச்சரித்து பாருங்களேன், சி ஈன்னு வருது. அப்போ ஈ என்னன்னா அவருக்கு வந்து உரிய பருந்து தான் அவருக்கு உரிய ஆளுகை செய்யும் பறவை என்னன்னு கேட்டிங்கன்னா பருந்து.
ஆமாம், ஐயன்.
இது மாதிரி ஒன்றொன்னே அந்த முதல் எழுத்தை நல்லா லென்த்தியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் எந்த உயிரெழுத்து அது ஆரம்பிக்குதுன்னு. அந்த மாதிரி மொதல் அவங்கவுங்களுக்கு உரிய பட்சிகளை கண்டுபிடிச்சிக்கணும். சொன்னது புரியுதா மேடம்?
புரியுது புரியுது புரியுது.
முதல்ல 5 பட்சிகளை எடுத்துக்கணும். அந்த 5 பட்சிகளும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பட்சி ஆளுகை செய்யும்,
பறவைகளோட நமக்கு ரொம்ப தொடர்பு இருக்குது.
தொடர்பு இருக்குது. அதில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வல்லூர் பறவைங்கிறது வந்து நிலத்திற்கு சொந்தம், அதுக்கும் அடுத்த பறவை ஆந்தைங்கிறது நீருக்கு சொந்தம், காகம்ங்கிறது நெருப்புக்கு சொந்தம், கோழிங்கிறது காற்றுக்கு சொந்தம், கடைசியாக மயில்ங்கிறது ஆகாயத்துக்கு.
இருக்கு சொன்ன ஆகாயம்.
உங்களுக்கு தெரியும், மயில்னா ஆகாயத்தை மாற்றி தான் தோகை விரித்து ஆடும்.
ஆமாம் ஆமாம்,
கோழிங்கிறது அந்த சத்தம் கொக்கரக்கோன்னு அது குரலில் கொடுத்து அது காற்றில் வந்து தான் நம்ம எல்லாமே விழிக்கிறோம்.
நிச்சயம்.
காகம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நெருப்பு நேரத்தில் தான், அதாவது ரொம்ப ஹாட்டான சூரியன் இருக்க நேரத்தில் தான் இனப்பெருக்கம் செய்யுமா.
ஓ,
அதனால் அந்த காகத்தை வந்து அதுக்கு வச்சுருக்குறாங்க. ஆந்தை வந்து உங்களுக்கே தெரியும், நைட்டில் தான் அது வரும்.
ம்.
குளிர்ச்சியான இடங்களை தான் அது தேர்ந்தெடுக்கும். அதனால் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னு சொன்னால் நீர் பூதத்தோடு அதை தொடர்பு படுத்திட்டோம். நிலம் வல்லூர் கருடன் அது ஏன் நில தத்துவத்துக்கு உரியதுன்னா அது எவ்வளோ வேகமாக மேலே பறந்தாலும் அதோட இறை கீழே தான் இருக்கும், அதோட பார்வை முழுவதும் கீழ் நோக்கி தான் இருக்கும்.
கருடன்.
அதனால அந்த நில தத்துவத்தோட ஞாபகத்துக்கு இப்படி வச்சுக்கலாம், நம்ம மறந்துடாமல் இருக்கிறதுக்காக இந்த வச்சுக்கலாம்.
சரி சரி சரி.
முதல்ல நம்ம ஒரு எல்லாருக்கும் உரிய பட்சி என்னன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
பேரை வச்சு தான் எந்த பட்சின்னு கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை ஜாதக கட்டத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமாம் மேடம், நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. இது ஜாதகமெல்லாம் இல்லை, நட்சத்திரம் தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இது. எப்போவுமே நம்ம வந்து ஜோசியம், ஜோதிடம், அந்த அஸ்ட்ராலஜிலெல்லாம் நட்சத்திரம் தான் மெயின் ரோல், ஹீரோ அவர் தான் ப்ளே பண்ணுவார். எப்போவுமே நீங்கள் கோயிலுக்கு போங்க, அப்போ கூட நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது என்ன சொல்கிறோம், நட்சத்திரத்தை தான் சொல்கிறோம். ராசி அதெல்லாம் கூட விட்டுட்டு நட்சத்திரம் திதி கிதியெல்லாம் சொல்கிறது இல்லை, நட்சத்திரத்தை தான் மெயினாக கொடுக்குறோம். அது மாதிரி நட்சத்திரங்களை வச்சோம் இந்த 5 பறவைகளின் ஆளுகையில் நம்ம எந்த பறவையோட ஆளுகையில் இருக்கிறோங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் எந்த பறவையோட ஆளுகையில் இருக்கிறேங்கிறத என் நட்சத்திரத்தை மட்டும் சொன்னாலே போதும், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 27 நட்சத்திரங்கள் லைனாக இருக்குது. இதில் முதல் 5 நட்சத்திரம், முதல் 5 நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும்.
5.
முதல் நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம்.
ம்.
இது முதல் 5 நட்சத்திரம். இந்த முதல் 5 நட்சத்திரமும் முதல் பறவையான நிலத்தத்துவத்தில் உள்ள வல்லூரை சாரும்.
ம்.
இந்த நட்சத்திரம் உள்ளவங்களுக்கெல்லாம் இது நிலத்தத்துவம். இந்த நட்சத்திரம் உள்ளவங்களுக்கெல்லாம் வல்லூர் தான் அவங்கள ஆளுகை செய்யும் பறவைன்னு எடுத்துக்கணும். அடுத்து ஒரு 6 நட்சத்திரம் எடுத்துக்கணும். இது வரைக்கும் முடிச்சுட்டு மிருக சீரிஷம் முடித்ததுக்கப்புறம் அடுத்து வரும் ஒரு 6 நட்சத்திரம் எடுத்துக்கணும்.
ம்.
6 நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம்.
ஓ.
இந்த 6 அடுத்து வரும் ஒரு 6 நட்சத்திரமும் அடுத்த பறவை.
ம்.
வல்லூருக்கு அடுத்து நமக்கு இருக்கிறது ஆந்தை.
ஆ.
ஆந்தை வந்து நீர் தத்துவம். அந்த ஆந்தைக்கு உரியது. இப்போ இந்த நட்சத்திரம் உள்ளவங்களுக்கெல்லாம் எந்த பறவை ஆளுகை செய்யும்னு அவங்கள கேட்டிங்கன்னா ஆந்தைங்கிற பறவை தான் அவங்கள ஆளுகை செய்யும்.
ம். ம்.
அதுக்கும் அடுத்து ஒரு 5 நட்சத்திரங்களை எடுக்கணும். பூரம் முடிஞ்சுது. பூரத்துக்கு அப்புறம் உள்ள உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த 5 நட்சத்திரமும் மூன்றாவது பறவையான காகத்தை வந்து ஆளுகை செய்யும்.
ஆலோச.
மூன்றாவது பறவை அது காகம்ங்கிறது நெருப்பு தத்துவம்.
ம்.
காகத்தை எதுக்கு நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம்னா நெருப்பு தத்துவத்தோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு இன்னொரு ஒரு அடுத்து உள்ள ஒரு 5 நட்சத்திரங்களை எடுத்துக்கணும். அது எதுலேருந்து வரும்னா அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 5 நட்சத்திரங்களை நம்ம அடுத்த பறவையாகிய கோழியோட கனெக்ட் பண்ணிக்கணும்.
ஓ.
கோழிங்கிறது வந்து காற்று தத்துவ ராசி.
சரி.
அது கடைசியாக வர்ற ஒரு 6, மிச்சப்படுற ஒரு 6 நட்சத்திரங்கள் இருக்குது. அதுதான் திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 6 நட்சத்திரங்களும் கடைசி பட்சியான நம்ம மயிலோட கனெக்ட் பண்ணிக்கணும். மயிலுங்கிறது உங்களுக்கே தெரியும், ஆகாய தத்துவ பறவை அது.
ம்.
அதை வந்து நீங்கள் ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்னா 56 556 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 27 நட்சத்திரம் இருக்கா?
ஆமாங்க மேடம்.
56 556. மொதல் 5, அப்புறம் ஒரு 6, அப்புறம் ஒரு 5, அப்புறம் ஒரு 5, அப்புறம் ஒரு 6.
சரி சரி.
ஸோ 27 ஸ்டார்ஸையும் நட்சத்திரங்களையும் இந்த மாதிரி பிரித்து இந்த 5 பறவைக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துடணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன எங்களுக்குன்னு கேட்கணும்.
ஆமாங்க மேடம். இது வந்துட்டு இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரி இதில் ஒரு இது யூஸ் ஆகுது.
இப்போ நான் யூஸ் ஆகுதுன்னு கேட்கணும்ல நீங்கள்.
ம்.
அதுக்கு வந்து எப்படின்னா மேடம், இப்போ நீங்கள் வந்து உங்கள் பேரை வச்சோ அல்லது உங்கள் நட்சத்திரத்தை வச்சோ உங்களுடைய பேரின் முதல் எழுத்தை வச்சோ உங்களோட பறவை என்ன, எந்த பறவை உங்களை ஆளுகை செய்து அது எந்த தத்துவத்தில் இருக்குதுன்னெலாம் கண்டுபிடிச்சிக்கிட்டோம்.
ம். ம்.
இதோட யூஸ் என்னங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். இதோட யூஸ் என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 5 பறவைகள் சொன்னோமா, இந்த 5 பறவைகளும் 5 தத்துவத்தை, பஞ்சபூதத்தில் 5 தத்துவங்கள் அதெல்லாம் சொல்லிட்டோம்.
ம். ம்.
இப்போ என்னன்னு கேட்டால், இந்த 5 பறவைகளும் 5 வேலைகளை செய்யும். ஒரு நாளில் 5 வேலைகளை செய்கிறாங்க இந்த 5 பறவைகளும். அதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு 60 நாழிகை.
ம்.
இந்த 60 நாழிகையெல்லாம் சொன்னால் இப்போ புரியாது யாருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
30 வந்து பகல் நேரம், 30 நாழிகை இரவு நேரம். அதெல்லாம் விட்டுடுங்க. 24 ஹவர்ஸ் நம்ம டைமே வச்சுக்கலாம்.
ம்.
மணிக்கணக்கை வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாளுக்கு 24 மணி நேரம். அது பகல் பொழுதை ஒரு 12 மணி நேரம் வச்சுக்கிட்டிங்கன்னா, இரவு பொழுதை ஒரு 12 மணி நேரம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த பறவைகள் 5 வேலைங்களை செய்யும். பகலில் ஒரு 5 வேலையை செய்யும், அதே வேலையை நைட்டில் ஒரு 5 தடவை செய்யும்.
ம்.
அதை எப்படி கணக்கு வைப்பாங்கன்னு சொன்னால், நாழிகை கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, பகலில் வந்து ஒரு 6 நாழிகை 6 நாழிகைன்னு 5 ஜாமம்னு சொல்கிறாங்க.
ஓ.
6 நாழிகையை ஜாமம்னு சொல்கிறாங்க. பகலில் வந்து 30 நாழிகை இருக்கிறதுனால 5 ஜாமம் வரும். அது மாதிரி ராத்திரியிலையும் 5 ஜாமம் அப்படிங்கிற வார்த்தை வரும்.
ம்.
நீங்கள் பொன்னியின் செல்வன் படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்தியத்தேவன் 3வது ஜாமத்தில் அங்கே வந்து இறங்கினார் அப்படியெல்லாம் அந்த ஜாமம்ங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பார் கல்கி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம், கேட்டிருக்கோம்.
அது மாதிரி ஜாமம்ங்கிறது வந்து 6 6 நாழிகையாக பிரித்து பகலில் வந்து ஒரு 5 நாழிகை, 6 × 5 30, ராத்திரியில் ஒரு 5 ஜாமம், 6 × 30, ஸோ 60 நாழிகை ஒரு நாள் கணக்காயிடும்.
ம்.
நம்ம இருக்க டைமையே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னிங்கன்னா நமக்கு வந்து 24 மணி நேரம் இருக்குது.
ம்.
அந்த 24 மணி நேரத்தில் பகல் பொழுது 12 மணி நேரம், இரவு பொழுது 12. இந்த ஜாமத்தெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அதை வந்து இந்த 5 பறவைகளுக்கும் பகல் பொழுது 12 மணி நேரத்தை பிரித்து கொடுக்கணும்.
ம்.
பிரித்து கொடுத்தீங்கன்னா ஒரு பறவைக்கு 2 மணி நேரம் 24 நிமிடம் வரும்.
24 நிமிடம்.
நிமிடம் வரும். அப்படி பார்த்தீங்கன்னா 12 மணி நேரமும் அந்த 5 இதில் முடிஞ்சிடும்.
அந்த
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஒரு பறவையும் 5 வேலைகளை செய்வாங்க. சும்மா அவங்க கணக்கில் வச்சுருக்காங்க. என்னென்ன வேலைகள்னால், முதல் வேலைக்கு ஊன் அப்படிங்கிறான். ஊன்னா சாப்பிட்றது.
அப்படி.
ரெண்டாவது நடை அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க பஞ்சபட்சியில்.
ம் ம்
ஊன், அடுத்தது நடை, உண்டு நடந்து அப்படிம்பாங்க. மூன்றாவது ஆட்சி செய்தல். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்மெல்லாம் வந்து வீட்டில் ஒரு மாதிரி, இப்போ சிஎம்ஏ இருக்கார், அவர் செக்ரட்டரியேட்டில் இருக்கும்போது என்ன ஆட்சி செய்து பவர்ஃபுல்லாக இருப்பார்.
ஆமாம்,
நம்ம எல்லாம் ஒரு ஹெட்மிஸ்ட்ரஸாக இருக்காங்க, வீட்டில் சாதாரணமாக இருப்பாங்க. அவங்கள பவர்ஃபுல்லான இடம் எதுன்னா அவங்க ஸ்கூலு.
நிச்சயமா.
அந்த மாதிரி ஆட்சி செய்யும் நேரம் மூணாவது. அதுக்கும் அடுத்தது துயில், கடைசி சாவு. இந்த 5 தான். என்னென்னா உண்டு, நடந்து, ஆட்சி செய்து, தூங்கி, சாதல், 5. இந்த நேரத்தையும் 5ஆக பிரித்து பிரித்து பகலில் 5 கொடுத்துட்றாங்க, ராத்திரியில் 5.
ம்
இதில் என்னன்னா, இப்போ உங்கள் நேரம் என்ன, உங்கள் பறவை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாங்க மேடம்.
ராதிகானோன்னா வல்லூருன்ட்டீங்க.
ஆமாம்
இப்போ இந்த வல்லூரை நீங்கள் என்ன மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரங்கள் 5 கொடுத்துருக்கோம்ல செயல், இதில் ஆட்சி எந்த நேரத்தில் செய்யுதுன்னு பார்க்கணும் அந்த பறவை.
ஆமாம். ஓ.
இப்போ வல்லூர் பறவை வந்து ஆட்சி செய்யும் நேரம், அதெல்லாம் கணக்கீடு இருக்குது. அதெல்லாம் நம்ம எடுத்தோம்னா ரொம்ப ஜென்ரலாக நம்ம காமனாக பேசிக்காக என்ன சொல்லலாம்னா, ஆட்சி செய்கிற நேரங்கள் ஒரு ஒரு பறவைக்கும் இருக்கும்ல, அந்த பறவை ஆட்சி செய்யும் நேரம் எதுன்னு பார்த்து பஞ்சாங்கத்தில் கூட இருக்கும்.
ம் சரி. ம் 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 ம்
சபரி பஞ்சாங்கத்தில் 98ஆம் பக்கம் அப்படியெல்லாம் இருக்குது. நீங்கள் அதில் அந்த உங்களுடைய பறவை தூங்குற நேரத்தை விட்டுறணும், சாவுங்கிற நேரத்தை விட்டுறணும்.
ம்
அங்கெல்லாம் நம்மளுக்கு சக்ஸஸ் நடக்காது. ஆட்சி நேரம்னு 2 மணி 24 நிமிஷம் வரும்ல ஒரு நேரம், அந்த நேரத்தை செலக்ட் பண்ணி எழுதி வச்சுக்கணும் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதில் நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் 100% அஷ்டமி பார்க்க வேணாம், நவமி, ராகு காலம், யமகண்டம் ஒன்றுமே கிடையாதுங்க. கட்டாயம் வெற்றி நடக்கும்.
அப்படிங்களா?
ராஜாக்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க.
ஓ.
வெற்றியை தவிர வேறு எதுவும் ஸ்கூலில் சேர்க்கணும்னு வைங்க, அந்த ஆட்சி செய்யும் நேரத்தில் கொண்டு போகணும். எந்த மற்ற நேரங்களை தவிர்க்கணும். இதில் வந்து இந்த ஆட்சி செய்யும் நேரம் உங்களுக்குரிய பறவை பகலில் எப்படி ஆட்சி செய்யுது, எந்த நேரத்தில் ஆட்சி செய்யுதுங்கிற நேரத்தை எடுத்து அத்தனை நல்ல செயல்களையும் நீங்கள் அந்த நேரத்தில் செய்யணும்.
நல்லூர். ஆ
இப்போ வந்து இந்த ஆட்சி செய்யும் நேரத்தில் ஒரு செயலை நம்ம ஆரம்பித்தோம் நல்ல காரியத்தைன்னா 100% வெற்றி ஷோர்.
சூப்பர்.
சரி, என்னை ஆட்சி செய்யும் நேரத்தை நான் விட்டுட்டேன்னு சொன்னால் அடுத்து வந்து ஊங்கிற நேரம் இருக்குல்ல, சாப்பிட்ற நேரம் எப்போவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய ஆளுங்கள்ட்டெல்லாம் பேசும்போது அந்த சாப்பாட்டு டேபிளில் போய் போட்டுக்கிட்டே பேசுவாங்க. சக்ஸஸ் 75% வெற்றி கிடைக்கும். அந்த ஊங்கிற நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த ஊங்கிற நேரத்தில் போங்க, எல்லாமே வெற்றி கிடைக்கும். 75% கிடைச்சிடும். ஏதோ ஒரு சினிமா ஆரம்பிக்க போகிறோம், ஒரு கதை சொல்ல போகிறோம், ஒரு ஆக்டிங்க்கு ஃபஸ்ட்டு போகிறோம், ஒரு செலக்ட் பண்ண போகிறோம், ஒரு கதை எழுத போகிறோம், கவிதை எழுத போகிறோம், மேடையில் பேச போகிறோம், இன்டர்வியூ கொடுக்க போகிறோம், வாட்டெவர் எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஆட்சி செய்யும் நேரத்தை எடுக்கணும். தவறுனா அந்த ஊங்கிற நேரம், அதில் வந்து 75% வெற்றி கிடைக்கும். ரெண்டு தவிர்த்துடணும், துயிலையும் சாவு, அது ரெண்டும் இயங்காத நிலை, அதை தவிர்த்துடணும்.
சாவு.
நீங்கள் நடை நேரத்தை கூட எடுத்துக்கலாம், அது ஒரு 25% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நடை.
ம்.
சாவுங்கிறது ஆல்மோஸ்ட் நில்லு, பூஜ்ஜியம், வெற்றி கிடைக்காது. அந்த துயிலுங்கிற நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஒரு 20% உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஒருத்தவங்களும் பேருடைய முதல் எழுத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம் நம்ம எந்த பறவையின் ஆளுகைக்கு வர்றோன்னு. அப்படி இல்லைன்னா நமக்கு வர்ற 27 நட்சத்திரங்களில் நான் சொன்ன மாதிரி 56 556 அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிவிடுங்க.
ம்.
5 6 5 5 6. அப்போ நீங்கள் எந்த பறவைக்கு கீழே வர்றீங்க?
ம்.
நீங்கள் அஸ்வினின்னா வள்ளூர் பறவை.
சரி.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வள்ளூர் பறவை எப்போ ஆட்சி செய்யுதுங்கிற நேரத்தை பார்த்துட்டு 100% சக்ஸஸ்.
அதன் படி
இது நிறையா நடந்திருக்கு. ராஜாக்கள்லாம் அந்த நேரத்தெல்லாம் படையெடுத்து போவாங்களாம்.
ஓ!
ஒரு நாட்டை வெல்லணும்னு சொன்னால் ராஜாக்கள்லாம் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் படையெடுத்து போனாங்கன்னா வெற்றி பெறுவாங்க. அந்த நேரம் எவ்வளோ நேரம் இருக்குன்னா, இதில் கூட இன்னும் அதிசூட்சமெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம பேசிக்காக சொல்லும்போது 2 மணி நேரம் அந்த 24 நிமிடத்தை கணக்கு போட்டு வச்சுக்கணும்.
ஒவ்வொரு நாளும் இது நடக்கும்.
ஆமாம், ஒவ்வொரு நாளும் நான் சொன்ன மாதிரி காலையில் ஒரு 5 சாமம் வரும் பகல் நேரத்தில், இரவு நேரத்தில் 5 சாமம் வரும்.
ம். ம். சரி.
நம்ம வந்து மிட் நைட்டுங்கிறது நமக்கு யூஸ் ஆகாது இந்த மாதிரி செய்கிறதுக்கு.
ஆமாம்.
அதனால் பகல் ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளே வந்தால் அதை எடுத்துக்கலாம்.
சரி.
எவ்ரிடே வரும் இந்த செயல்கள் ஐந்தும். என்னென்ன செயல் நான் சொன்ன மாதிரி ஊன், உண்றது, நடக்கிறது, ஆட்சி செய்தல், துயில் கொள்ளுதல் அண்டு சாதல் அப்படின்னு வர்றதில் இந்த 5 செயல்களையும் எல்லா பறவையும் டெய்லி செய்யும்.
ஒன்று நடக்கிறது. ஆச்சு. ம். ம்.
பகல்லையும் செய்யும், நைட்லேயும் செய்யும்.
நைட்ல
நம்ம எந்த நேரத்தை சூஸ் பண்ணணும்னா ஆட்சி செய்யும் நேரத்தை சூஸ் பண்ணி ஷோராக நடக்கும். மற்ற எல்லா சாஸ்திரத்தை விட இதை ரொம்ப ரகசியமாகவே வச்சுருந்தாங்க ராஜாக்கள்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ராஜாக்கள்லாம் இதை வந்து ஏன்னா ஒரு எதிரியை வெற்றி கொள்ளணும்னா அவங்க பிறந்த தேதியே மறைச்சி வச்சுருப்பாங்களாம் அந்த காலத்தில். தெரிஞ்சால் வந்து எதிர் மன்னர் வந்து அந்த நேரத்தில் வந்து பார்த்துக்குவாங்க.
அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிட்டு
வெற்றி நடக்கணும்னா ராஜாக்களோட இதுதான் இது, கொஞ்சம் ஹையர் இதுதான் இது அஸ்ட்ராலஜி இந்த இது. அதனால் அதில் வெற்றி பெறுறதுக்காக ராஜாக்கள் பயன்படுத்தியிருக்காங்க இதை. அதே மாதிரி நீங்கள் வந்து சரி எல்லா நாளும் நம்ம இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுலேயுமே ஒரு சின்ன இது இருக்கும்ல. இப்போ எல்லாருக்குமே ஒரு இப்போ லேடிஸ்னால் அந்த சைக்கிள் வர்ற 3 டேஸ் ரொம்ப வீக்காக இருப்போம்.
ஆமாம்.
உயிர்காந்த சக்திம்பாரு நம்ம வாழ்க வளமுடன் வேதாத்ரி மகரிஷி, உயிர்காந்த சக்திங்கிறார்ல. அந்த உயிர்காந்த சக்தி நம்ம ரொம்ப குறைவாக இருக்கிற நேரங்கள் ஒரு மாதத்தில் 3 நாள் 2 நாள் இருக்கும்.
ம்.
ஒரு 3 நாள் சொல்லலாம், 2 நாள் ஒரு ஒரு பட்சிக்கும்.
அப்படிங்களா?
இப்போ வல்லூருங்கிற பட்சிக்கு ஒரு 3 நாள் மாதத்தில் ரொம்ப டவுனாக இருப்பாங்க. அது வளர்பிறையில் 2 நாள், தேய்பிறையில் 1 நாள், இப்படி 3 நாள் வந்து உயிர்காந்த சக்தி. அப்போ நமக்கு மனபலமும் இருக்காது, உடல் பலமும் நம்மக்கிட்ட இருக்காது.
ம்.
அந்த நேரங்களை நம்ம வந்து கட்டாயம் ஒதுக்கிடணும்.
ம்.
அதுக்கு பேர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பட்சி சாஸ்திரத்தில் படுபட்சி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. படுபட்சி, படுபட்சினா அந்த நாளில்
அதை எப்படி மேடம் கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு இருக்குது கணக்கு. ஒரு ஒரு பறவை, இப்போ ஆந்தைன்னு வச்சுக்கோங்களேன், ஆந்தைக்கு வந்து வளர்பிறையில் புதன்கிழமை அப்படி இந்த 2 நாளுங்கிறத வந்து நம்ம கணக்கு எழுதிக்கணும்.
ம். ஓகே.
இப்போ என்கிட்ட அஸ்ட்ராலஜி பார்க்க வர்றவங்களுக்கு அவங்க பறவை என்னான்னு நான் தேர்ந்தெடுத்துக்குவேன்.
ம். ம்.
தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒன்றொன்னையும் போய் பஞ்சாங்கத்தெல்லாம் பிரித்து பாருங்கன்னா பார்க்க தெரியாது. ஆனால் பஞ்சாங்கம் படிக்கணும் எல்லாருமே. நீங்கள் பார்த்துருப்பீங்க திருப்பதி பெருமாளுக்கு முதல்ல சுப்ரபாதம் படிப்பாங்க, அடுத்து பஞ்சாங்கத்தை படித்து காட்டுவாங்க.
ம். ம்.
ஏன்னா உலகளந்த பெருமாளுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாதான்.
ஆமாம், ஆமாம்.
ஆனால் பஞ்சாங்கம் படிப்பதுங்கிறது ஒரு சாஸ்திரம். இல்லை அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்கெல்லாம் பஞ்சாங்கத்தை பார்ப்பாங்க, டெய்லியே எடுத்து அதை படிப்பாங்க.
ம்.
அது ஒரு சாஸ்திரம் முறை மாதிரி பஞ்சாங்கத்தில் இருக்கும் இதெல்லாம். பஞ்சாங்கம் கற்றுக்கிறது படிக்கிறதே அது ஒரு பெரிய பாடம். நீங்கள் அதை ஆனால் நம்மள்கிட்ட வர்ற சாதாரண கஸ்டமர்ஸு அவங்க வர்றாங்கல்ல, நம்மளை தேடி வர்றவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்கிறதுனால உங்கள் பறவை என்னான்னு சூஸ் பண்ணிக்கணும்.
ம்.
நட்சத்திரத்தை கேட்டோ அல்லது பெயரின் முதல் எழுத்தை வச்சோ சூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த ஆட்சி நேரம் தெரியும்ல, நமக்கு பஞ்சாங்கம் பார்க்க தெரியும்.
பெயர் முதல் எழுத்து. ஆமாம். ம்.
அந்த நேரங்களை எழுதி பாக்கெட்லேயே வச்சுக்கணுங்க.
ஓ!
பாக்கெட்லேயே வச்சுக்கலாம்,
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இதை அப்படியே ஃபாலோ பண்ணால் வெற்றி நிச்சயம்.
நிச்சயம் வெற்றி கன்ஃபார்ம்டு. மற்ற எல்லா நேரங்களை விட நம்ம ஓரை நேரம் பார்த்தோம்.
ம்.
ஓரை வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அதுதான் ஓரை தெரிந்தவனை உரசி பார்க்காத, பட்சி சாஸ்திரம் தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதேன்னே இருக்குது. இப்போ எதுக்கு இவங்கெல்லாம் ரகசியமாக வச்சுக்கிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராஜாக்கள்லாம் இந்த எதிர்த்த ஒரு ராஜா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரோட படுபட்சி நாள் இருக்கும்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த படுபட்சி நாளில் அவங்க படையெடுத்து வந்துடுவாங்களாம்.
ஆமாம், ஆமாம். ம்.
ஒரு ராஜாவோட படுபட்சி நாளில் எதிர் நாட்டு ராஜா படையெடுத்து வந்தால் தோல்வி நிச்சயம். இது மட்டும் இல்லை, இன்னமும் ஒரு பட்சிக்கு எந்தெந்த பட்சி பகை, அது வளர்பிறையில் ஒரு பட்சி பகையாக இருக்கும், தேய்பிறையில் வேற பட்சி பகையாக இருக்கும்.
ஓ, இது வேற இருக்குங்களா?
இந்த மாதிரி நிறைய நுணுக்கங்கள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் பேசணுன்னா நான் சொன்ன மாதிரி 7 நாள் வகுப்பு, அது ஒரு அரை மணி நேரத்தில். இது என்ன இங்கே பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஒருத்தவங்களும் எந்த பட்சியின் ஆளுகைக்கு கீழ் இருக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பட்சி ஆட்சி செய்யும் நேரத்தை பிடிச்சி வெற்றி அடைஞ்சிடலாம். அதை மட்டும் எடுங்க கையில், வெற்றி நிச்சயம்.
அரசர்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியங்களை எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
வணக்கம் மேடம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.